1996லிருந்து 2018 வரை ஏறக்குறைய 22 ஆண்டுகள் தமிழ்நாட்டு மண் வளத்தை, நீர் வளத்தை, நிலவளத்தை, காட்டு வளத்தை, காற்று வளத்தை, கடல் வளத்தை நாசமாக்கிய நாசகார தாமிர ஆலை, அதாவது அனில் அகர்வாலா என்ற வடநாட்டு சுரண்டல் பேர்வழியின் ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து 20 ஆண்டு காலம் தமிழர்களின் வீரம் செறிந்த போராட்டம் முடிவாக 2018 இதே மே 22ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து மனு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கத்தில் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள், தூத்துக்குடி மாவட்ட மக்கள் சாதி, சமய, கட்சி எல்லைக்கோடுகளை தாண்டி அணிதிரண்டு அறவழியிலே போகின்ற பொழுது நாசகார ஸ்டெர்லைட் ஆலை முதலாளியினுடைய கைக்கூலியாக இருந்த அன்றைய ஆட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் போன்ற இந்த கைக்கூலிகளுடைய அராஜக அடாவடித்தன நடவடிக்கையால் 15 தமிழர்கள் மாண்டு மடிந்தார்கள். இந்த 15 தமிழர்கள் உயிர் கொடைக்கு பின்னர் தான் அன்றைக்கு இருந்த நம்முடைய பச்சை தமிழர் தான் அண்ணாச்சி எடப்பாடி அவருடைய ஆட்சி நாசகார ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடியது. இன்றைக்கும் அந்த ஆலை அந்த மண்ணிலிருந்து பிரித்து அகற்றாமல் இருப்பது நம்முடைய மக்களிடையே நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது. உடனடியாக தேர்தலிலே 2021 சட்டமன்ற தேர்தலிலே, 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் துப்பாக்கிச் சூடுக்கு காரணமாக எவர் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி வழக்கு தொடுத்து தண்டனைக்குள்ளாக்குவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அருணா ஜெகதீசன் ஆணையம், எடப்பாடியார் ஆட்சியில் நியமிக்கப்பட்ட இந்த கலவரம் தொடர்பாக, துப்பாக்கிச்சூடு தொடர்பாக நியமிக்கப்பட்ட நீதியரசர் அருணா ஜெகதீசன் ஆணையம் தெளிவாக அறிக்கை கொடுத்திருக்கு. நானே 58 நாட்கள் சிறையிலிருந்து 8 பக்க அறிக்கையை ஆணையத்துக்கு அனுப்பினேன். என்னுடைய அறிக்கையினுடைய அந்த 8 பக்க அறிக்கையில் கிட்டத்தட்ட 80 விழுக்காடு ஆணையத்தால் ஏற்கப்பட்டிருக்கு. ஆணையம் யார் யார் துப்பாக்கி சூட்டுக்கு காரணம், சுட்டவர்கள் யார் என்று தெளிவாக அவர்களுடைய பதவி அடையாளத்தோடு குறிப்பிட்டு கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆணையத்தினுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி 2 ஆண்டு ஆகிவிட்டது. ஆனால் ஆலையினுடைய ஆதரவாளர்கள் வந்து சந்திக்கிற பொழுது மாண்புமிகு கனிமொழி அவர்கள் அந்த ஆலையினுடைய ஆதரவாளர்கள் சந்தித்து மனு பெறுகிறார். அப்படியானால் என்ன நாடகம் நடக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனவே இந்த போராட்ட குழுவின் சார்பிலே, தூத்துக்குடி மாவட்ட மக்களின் சார்பிலே மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். உடனடியாக துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமான 15 தமிழர்கள் சாவுக்கு காரணமானவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்கள் பணியிலிருந்து பணியிடை நீக்கம் செய்து வழக்கு தொடுத்து அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும். அடுத்து ஸ்டெர்லைட் ஆலையை ஒரு செங்கல் கூட இல்லாத அளவுக்கு பிரித்து அகற்றப்பட வேண்டும். அகற்றி அந்த இடத்திலே மாண்டு மடிந்த மானத்தமிழ் மறவர்களான 15 பேருக்கு ஸ்டெர்லைட் போராளிகள், ஸ்டெர்லைட் போராட்ட தியாகிகளுடைய நினைவு மண்டபம் எழுப்ப வேண்டும் என்கின்ற இந்த 3 கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக அரசு இதிலே கவனம் செலுத்த வேண்டும். இல்லையானால் மீண்டும் ஒரு 2018 மே 22 நாளை மீண்டும் தூத்துக்குடி மக்கள் சந்திக்கக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் சார்பிலே கோரிக்கை வைக்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு, இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்து நகரை பாதுகாக்க, முத்து நகரை பாதுகாக்க இன்னுயிரை தியாகம் செய்த, இன்னுயிரை தியாகம் செய்த, முத்து நகரின் போராளிகளுக்கு, முத்து நகரின் போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, நீதி அரசர் அருணா ஜெகதீசன், நீதி அரசர் அருணா ஜெகதீசன் ஆணையம் பரிந்துரைத்த குற்றவாளிகள் மீது அப்புறப்படுத்தி நாசகார ஸ்டெர்லைட்டை அடிக்கல்லை அகற்றிவிட்டு தியாகிகளுக்கு நினைவிடம், தியாகிகளுக்கு நினைவிடம் அமைத்திடு, அமைத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண்ணை காக்கும் போராட்டத்தில் இன்னுயிர் தந்த தியாகிகளுக்கு, இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
நாசகார ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு போராட்டத்தை இன்னுயிர் ஈந்த தியாக தமிழக ஏழாம் ஆண்டு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கேட்க விரும்புவது, நீதியரசர் கருணா ஜெகதீசன் ஆணையம் அறிக்கை கொடுத்து 2 நாட்கள் உருண்டோடி இருக்கிறது. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பும் 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசின் தலைவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமான எவராக இருந்தாலும், எவ்வளவு உயர் பதவி இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்குவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆணையம் அறிக்கை கொடுத்து யார் யார் துப்பாக்கி சூட்டுக்கு காரணம், இது கொலை வழக்காக மாற்றப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தும் இன்றைய வரைக்கும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக ஆதரவாளர்கள் கொடுக்கின்ற மனுவை நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர் இல்லத்தில் அனுமதித்து வாங்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படியானால் இந்த ஆலை தொடர்பாக அரசு என்ன நிலைப்பாடு எடுத்தது என்பதை நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும். இந்த நாசகார ஸ்டெர்லைட் ஆலையை முற்றிலும் பிரித்து இந்த முத்துநகர் மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இல்லையானால் மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு வழிவகுக்கிற வேலையை தமிழ்நாடு அரசு செய்கின்றோம் என்று நாங்கள் நினைக்கிறோம்.